Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பெரிய புராணம் நூற்குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்நூலை இயற்றியவர் சேக்கிழார். இவர் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூர். இந்நூலுக்கு வேறு பெயர்கள் திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை. இது ஒரு சைவ காப்பியம். இந்த நூலுடைய காப்பிய தலைவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த நூலில் 2 காண்டங்கள் இருக்குது. முதல் காண்டத்தில் 5 சருக்கங்களும் இரண்டாம் காண்டத்தில் 8 சருக்கங்களும் இருக்குது. மொத்தம் 13 சருக்கங்கள் இருக்குது. முதல் காண்டத்தில் திருமலை சருக்கம், தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், இலைமலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம்னு மொத்தம் 5 சருக்கங்கள் இருக்குது. இரண்டாம் காண்டத்தில் வம்பரா வரிவண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுனையாள் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், கறைக்கண்டன் சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானை சருக்கம். ஆக மொத்தம் 8 சருக்கங்கள் இரண்டாம் காண்டத்தில் இருக்குது. இந்த நூலில் 4286 செய்யுள்கள் இருக்குது. அதில் 1256 செய்யுள் திருஞான சம்பந்தருடைய வரலாற்றை பற்றி குறிப்பிடுகிறது. இது 12ஆம் திருமுறையை சார்ந்தது. தமிழில் இரண்டாவது தேசிய காப்பியம் பெரிய புராணம். இந்நூலை உலகம், உயிர், கடவுள் மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று திருவிக்கா குறிப்பிடுகிறார்.